என்ன இன்னைக்குன்னு பார்த்து யாருமே சீக்கிரமே வர காணோம். ஐயோ, யாராச்சும் சீக்கிரமா வாங்கல, என் Dress பார்த்து நல்லா இருக்குன்ட்டு சொல்லணும்ட்டு. தீபி என்னாச்சு இங்கே நிக்க, வாயா உள்ள. பூமாரி, என் Dress பாரு நல்லா இருக்கான்ட்டு சொல்ல. இதோட காலையில இருந்து என்கிட்ட மூணாவது வாட்டி நீ கேட்க உன் Dress எப்படி இருக்குன்ட்டு. நான் தான் அப்பவே சொல்லிட்டேன்ல நல்லா இருக்குன்ட்டு, அப்புறம் என்னவா? ஆமால, நீ நல்லா இருக்குன்ட்டு சொன்ன, இருந்தாலும் எனக்கு இன்னொரு வாட்டி கேட்கணும்னு தோணிட்டே இருக்க. நல்லா தான் இருக்கு, உள்ள வாயா. பூமாரி கொஞ்ச நேரம் இங்க இருயா, மீனு எல்லாரும் வந்துருவாங்களா. இனிமே தானே டீச்சர் வரா, வந்ததுக்கு அப்புறம் நம்ம உள்ள போவோம். எப்ப பார்த்தாலும் உள்ள இருக்கிறதுக்கு ரொம்ப எரிச்சலா வந்துட்டே இருக்கு. ஆமா, நீ சொல்றதும் கரெக்ட் தான், எனக்கும் உள்ள இருக்கிறதுக்கு போர் அடிக்குது. ஏன் பூமாரி, நம்ம எங்க அப்பா கிட்ட ஏதாவது கேப்போமா? நம்ம ரெண்டு பேரையும் வெளியூர் ஏதாவது கூட்டிட்டு போக சொல்லி. ஆமா, இன்னைக்கு EXAM பேப்பர் தந்தாங்கன்னு வையா, அவ்வளவுதான், இன்னைக்கு கதை கந்தல். ஏய், என்ன சொல்ற, இன்னைக்கு தருவாங்க? டீச்சர் திருத்துனாங்களா என்னன்னு தெரியலையா? திருத்திட்டோம்னா கண்டிப்பா தந்துருவாங்க, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதுக்கப்புறம் நீ உங்க அப்பா கிட்ட போய் எங்க போவான்ட்டு கேப்ப. ஆமா, நான் இந்த வாட்டி நல்ல மார்க் தானே வருவேன். ஆமா ஆமா, பிட்டடிச்சு எழுதினீல நல்ல மார்க் தான் வருவேன். பூமாரி, சரி சரி, கோவப்பட்டுறாத, இப்படி எல்லாம் செய்யாத சரியா? ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? ஒரே ஒரு வாட்டி தானே அப்படி பண்ண, அப்படியே மறந்துரு, யார்கிட்டயும் சொல்லிடாத. ஓஹோ, இது யாருடா இது, தீபியா? ஆமா தீபி தான். வேற யாரும் நினைச்சியா? வேற யாரோ நிக்காங்கன்னு நினைச்சியோ? ஆஹா, ஏதோ ஒரு அழகான தேவதை நிக்குன்னு நினைச்சேன் பாத்துக்கோ. நீ என்ன சொல்ற? உண்மையிலேவா சொல்ற? ஆமா, உன் Dress-உம் உன் ஹேர் ஸ்டைலும் அழகு போல இருக்கு. நிஜமாவா சொல்ற? நான் இது சுமலாட்டுக்கு தான் போட்டு வந்தேன், அழகா இருக்கோ? பொய் சொல்லாத, இந்த Dress புது Dress தானே? புது Dress தான், இல்லன்னு சொல்லலாம். இருந்தாலும் இது கொஞ்சம் சுமாரா தான் இருக்குன்னு நினைச்சு போட்டேன். அழகா இருக்கோ? அழகா இருக்கு இந்த Dress. எங்க எடுத்த தீபி? சூப்பரா இருக்கு. இதுவா, நாங்க எங்க பாட்டி ஊருக்கு போனோம்ல, அங்க வச்சு எடுத்தது. அப்படியா, அழகா இருக்கு. உன் Dress நல்லா இருக்கு மீனு. ஏய், பொய் சொல்லாத, நான் உன் குழந்தை சொன்னேன்ட்டு நீ என் குழந்தை சொல்றியோ? சாச்சா, அப்படியெல்லாம் கிடையாது, நான் உண்மையில தான் சொல்றேன், உன் Dress அழகு போல தான் இருக்கு. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், அவ எதுக்கு இங்க வந்து நிக்காளா? யார சொல்ற? அதான் உன்கிட்ட ஒரு மாடு நிக்குதுல்ல, அதுதான் சொன்னேன். அப்படி சொல்லாத பூமாரி, பாவம் தெரியுமா? நாத்து என்ன அழுக அழுதா தெரியுமா? அழுதாளா? எதுக்கு? அத சொல்லக்கூடாது, அவ நிக்காள்ல, அப்புறமா பேசுவோம் சரியா? தீபி, நீ அவளை நம்பாத சரியா? அவ சும்மா அழுவா பாத்துக்கோ, அதுக்காண்டி நீ அவளை நம்பிராத. நீ எப்ப பார்த்தாலும் இப்படியே தான் சொல்லிட்டு இருப்ப, கொஞ்சம் அமைதியா இரு. அதுக்குள்ள தீபி காதுல ஏதோ சொல்லிட்டா மீனு. இவளுக்கு வேற வேலை இல்ல போல, எப்ப பார்த்தாலும் என்ன ஏதாவது சொல்லிட்டே இருக்குதான் வேலை போல. மீனு, என்னவா? மீனு, உன் தங்கச்சி வந்துட்டாளோ? வந்தா உனக்கு என்ன, வராட்டி உனக்கு என்ன? பாரு தீபி, இவ என்கிட்ட எப்படி பேசுறான்ட்டு. ஐயோ பாவம் பூமாரி, நீ ஏன் தேவையில்லாம பூமாரி கிட்ட இப்படி பேசிட்டு இருக்கா? உன் தங்கச்சி வந்துட்டானா வந்துட்டான்னு சொல்லு, வரலனா வரலன்னு சொல்ல. எனக்கு தான் அவளை கண்டாலே பிடிக்காதுன்னு தெரியும்ல. சும்மா சொல்லாத தீபி, எனக்கு எரிச்சலா இருக்கு அவளை பார்த்தா. அவளை கொஞ்சம் போக சொல்ல உள்ள. நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் பூமாரி கிடையாது, ரொம்ப தங்கமான பிள்ளை தெரியுமா? ஆமா, நீ அப்படியே நம்பிட்டே இரு சரி. அவ பொல்லாதவ பாத்துக்கோ. அப்பா நிஜமா சும்மா இரு மீனு, ஒரே அப்படியே சொல்லாத. சரி அதெல்லாம் இருக்கட்டும், அவ ஃப்ரெண்டுன்னு ஒருத்தி வருவாள மஞ்ச மண்டை, அவளை காணோம். ஏன் அப்படியெல்லாம் சொல்ற? அவளுக்கு பேர் இருக்குல்ல மிதுன்ட்டு, அவ பேரை சொல்லி கூப்பிட்டா என்னவா? நீ இப்படியே அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காத, எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல பாத்துக்கோ. சரி விடு, கத்தாத, நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணல சரியா?
அட பூமாரி, டிபி, மீனு, என்ன புது ட்ரெஸ்ஸா?
ஆமா டீச்சர், எங்க Dress எப்படி இருக்குன்னு சொல்லுங்களா.
நல்லா இருக்க மூணு பேர் ட்ரெஸ்ஸும்.
Thanks teacher.
ம்
டீச்சர், மூணு பேரும் Dress நல்லா இருக்குன்னு சொல்லாதீங்க, மூணு பேர்ல யாரோடது அழகு போல இருக்குன்னு சொல்லுங்க.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, மூணு பேர் ட்ரெஸ்ஸும் நல்லா தான் இருக்கு.
சரி ஓகே டீச்சர். பேப்பர் எப்ப தருவீங்க? ஏ லூசு, டீச்சர் கிட்ட ஏன் கேக்க? டீச்சர் கைய பாரு, பேப்பரே இல்ல பாத்துக்கோ. டீச்சர் அப்ப பேப்பர் திருத்தலன்னு அர்த்தம். திருத்தின பிறகு தான் தருவாங்க, நீ வேணா பாரு.
ஏன் ரொம்ப ஆர்வமா இருக்கோ?
ஆ ஆமா டீச்சர், நான் இந்த வாட்டி நிறைய மார்க் எடுப்பேன்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படியா, வெரி குட்.
டீச்சர் நீங்க பேப்பர் திருத்தல இல்ல?
மல்லிகா டீச்சர் இங்கே தான் இருக்கீங்களா? ஆமாம் டீச்சர், இங்கே தான் இருக்கேன். என்னாச்சு, நீங்களும் இன்னைக்கு ஒர்க் சரியா? ஆமாம் ஆமாம், நீங்களும் ஒர்க்கில் கொடுத்துருக்கீங்க. என்ன, நம்ம ரெண்டு பேரும் தான் இன்னைக்கு டாப்பாக உடுத்துட்டு வந்திருக்கோம். வேற டீச்சர்ஸ் எல்லாம் பார்த்தேன், சுமாரு தான் சேலை. ஓ அப்படியா, நான் இன்னைக்கு சும்மா உடுப்போன்ட்டு எடுத்தேன், இதுதான் கையில் மாட்டுச்சு, அதனால கட்டிட்டு வந்துட்டேன். அப்படியா, சாரி எவ்வளோ இருக்கும்? இந்த சாரி மூவாயிரத்தி ஐநூறுரூபா. ஓ அப்படியா, என்னோட சாரி எவ்வளோ தெரியுமா? எவ்வளோ? ஆறாயிரம் ரூபா. ஓ அப்படியா, அதான் நல்லா இருக்கு போல. ஆமா, கழுத்துல போட்டிருக்கேன்ல அந்த நகையை பாருங்க, சோக்கர் செட்டு அழகா இருக்கா இப்படி? ம் அதுவும் நல்லா இருக்கு உங்களுக்கு. இது எவ்வளோ தெரியுமா? எவ்வளோ? பத்தாயிரம் ரூபா. ஏய் அம்மா, பத்தாயிரம் ரூபாய்க்கு கவரிங் நகையை போட்டு எடுக்கிறீங்க? இப்போ எல்லாம் அப்படிதான், கவரிங்கா தங்கமாட்டு யாரு கேட்க போறா? உங்ககிட்ட மட்டும் பத்தாயிரம்னு சொல்றேன், வெளியே யாராச்சும் கேட்டா பத்து லட்சம்ன்பேன், அப்படித்தானே? ம் அது சரி. சரி, பேப்பர் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டீங்க போல, டீச்சர் எடுத்து என் கையில கொடுத்தாங்க. யாரு, சுமதி டீச்சரா? இல்லை இல்லை, அவங்க அந்த பேர் வர மாட்டேங்க. அது யாரு பேர் இல்ல பிச்சை? பேர் என்னவோ ஒரு பேர்லோ உங்க பேரு. ஏதோ ஒரு பேர் ஞாபகம் வர மாட்டேங்க. சரி கொடுங்க, பேப்பரை திருத்திட்டு அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோம் போல, அதை தர்றதுக்கு தான் வந்தீங்களோ? ஆமாம், நான் இப்போதான் வந்தேன். அதோட கிளாஸ் போகிறதோட டீச்சர்கிட்ட இதை கொடுத்துருங்கன்ட்டு கையில் தந்து விட்டாங்க.
சரியா போச்சு பேப்பர். தீபி அங்க பாரு, டீச்சர் பேப்பர் எடுக்கறாங்க. மீனு, நீ என்ன பத்திரம் எழுதுன? அப்போ உனக்கு நல்லா தான் மார்க் வரும். எதுக்கு தேவையில்லாம பயப்படுற பேப்பரை பார்க்க? ஆமா, நீ எங்க காட்டுனியா? கொஞ்சோண்டு தான் காட்டுன, அத நான் எங்க பார்த்து எழுதணும்?
அட லூசு, என்ன பார்த்து எழுது பார்த்து எழுதுன்னு எவ்வளவு காண காட்டுன. நடிக்காத சரியா, கொஞ்சம் தான் காட்டுன நீ. சரி, அதையாவது பார்த்து எழுதுனீல, அதுல இருந்து உனக்கு மார்க் வரதானே செய்யும். ஆமா, அப்படியே வந்துட்டாலும். அம்மா, நீ ஏன் ஃபர்ஸ்ட் ரேங்க் அப்போ? தெரியல, பூமாரி எத்தனை ரேங்க் எடுப்பாங்கிறத பொறுத்து தான். பூமாரிலாம் அடிச்சு தூக்கிடுவா பாரு, உன்னை விட உன்னையே அவ தூக்கி சாப்பிட்டுருவா. இல்ல இல்ல, பூமாரி என்னை விட கம்மியா தான் மார்க் எடுப்பா, அவ என்கிட்ட சொல்லியிருக்கா. அதெல்லாம நீ நம்புற? ஏன் நம்புனா என்னவா? அதெல்லாம் நம்பாத, அவ பொல்லாதவ. இவளுக்கு வேற வேலையே இல்ல, ஒய்யாம பூமாரிய பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருக்கா.
இந்தாங்க டீச்சர் பேப்பர். நிறைய பேப்பர் திருத்திட்டீங்க போலையா? ஆமாம், வீட்டில் நாலு நாள் ஃப்ரீயாக தானே கிடந்தோம், அதான் பேப்பர் எல்லாத்தையும் எடுத்து திருத்திட்டேன். இது திருத்தினோம்னா அந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு பேரண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு விட்டு சைன் வாங்க வைக்கலாம்ல, அதான்.
தீபி, அங்க பாரு, அந்த ஃபர்ஸ்ட் இருக்கத பாரு, அத பார்த்தாலே என் பேப்பர் மாதிரியே இருக்கு. ஜீரோ மார்க் செத்த அன்னைக்கு. இவ வேற. டீச்சர், பேப்பர் திருத்திட்டீங்களோ?
ம், திருத்தியாச்சு.
டீச்சர், நான் எத்தனை மார்க்?
அதை எதுக்கு இப்போவே கேட்டுட்டு இருக்க? முதல்ல மூணு பேரும் கிளாஸ்க்குள்ளே போங்க, கிளாஸ்ல வந்து தான் தர முடியும்.
தீபி, வழியா கிளாஸுக்கு போவோம். அவெல்லாம் வரமாட்டா சரியா, என் கூட தான் வருவா, நீ கிளம்பு. தீபி சரி வா, மூணு பேரும் சேர்ந்தே போவோம். நீங்க ரெண்டு பேரும் ஏன் தான் இப்படி பேச மாட்டேங்கிறீங்களோ தெரியல, எனக்கு தான் பெரியதா இருக்கு. வா பூமாரி, சேர்ந்து போவோம். ம் சரி.
நீங்கள் பேப்பர் எல்லாம் திருத்தியாச்சா? ம், இனிமே தான் அதெல்லாம் தொடணும். நான் எப்போவுமே ஒர்க்கில் நல்லா சின்சியராக இருப்பேன், முதல்ல திருத்திட்டேன்ல. ஆமாம், பத்து நாள் லீவ் விட்டது பத்து நிமிஷம் மாதிரி பறந்து ஓடிட்டு. இனிமேல் எப்போ அதை எடுக்கவோ எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்கி. ஆமாம் ஆமாம், அது என்னமோ உண்மைதான். பேப்பர் ஏதாவது திருத்தனா கொடுங்க, நான் வேணா திருத்தி தர்றேன். சும்மா தானே இருக்கேன். என் கிளாஸ் பேப்பர் எல்லாத்தையுமே திருத்தி முடிச்சிட்டேன். இல்லை டீச்சர் பரவாயில்ல, என் கிளாஸ் பேப்பரை நான் திருத்தினா தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் திருத்தினீங்கன்னா அது சரி வராது. நல்லா படிக்கிற பிள்ளைங்க யார், படிக்காத பிள்ளைங்க யாருன்னு எனக்கு தானே தெரியும். படிக்காத பிள்ளைங்க சில சமயம் நிறைய மார்க் போட்டு வச்சுருவாங்க. அதான் இந்த தடவை எனக்கே ஆச்சரியம் தான் என் கிளாஸ் பேப்பரை பார்த்தா. நல்லா படிக்காத பிள்ளைங்கள்லாம் இந்த வாட்டி நல்ல மார்க் எடுத்திருக்குங்க. அதான் ஒரே ஆச்சரியமாக இருக்குது. கிளாஸ்க்குள்ளே போய் ஒரு செக்கப்பை பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், அதை முதல்ல செய்யுங்க. உங்கள் சப்ஜெக்டில் பிள்ளைங்க எப்படி படிக்கிறாங்க? ம் பரவாயில்ல பரவாயில்ல, கொஞ்சம் கம்மியாக தான் படிப்பு இருக்குது. படிக்கிற பிள்ளைங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. என் கிளாஸில் இந்த வாட்டி எல்லாமே நல்ல மார்க்கு. அப்புறம் இந்த ஃபஸ்ட்டு முட்டைலாம் கிடக்குது, அது வெறும் கல்சமரை, அது படிக்கவே லாயக்கு கிடையாது. அதுங்க தான் முட்டை எடுத்திருக்குங்க. சுமாராக படிக்கிறதுங்கெல்லாம் இந்த வாட்டி நல்ல மார்க் தான் எடுத்திருக்குங்க. ஏற்கனவே லீவ் வேற விட்டாங்கல்ல, வீட்டில் வச்சு நல்லா படிச்சிருக்குங்க போல. டீச்சர் பார்த்து இருக்கிற வெள்ளத்தில் அதுங்க படிக்குதுங்களோ இல்லையோ, பிட்டு வேணா எழுதி கொண்டு வந்திருக்குங்கன்னு நினைக்கிறேன். சாச்சா, என் கிளாஸ் பிள்ளைங்கள்லாம் அந்த மாதிரி கிடையாது, நல்லா படிக்கிற பிள்ளைங்க. ம் அது சரி சரி ஓகே, எனக்கு கிளாஸுக்கு லேட் ஆகுது, நான் கிளம்புறேன் டீச்சர். ஆ சரி சரி போங்க.